என்னடா இப்படி ஒரு வாகனம்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க, குதிரை ஆம்புலன்ஸ். குதிரைக்கான அவசர ஊர்தி. குதிரைகளுக்கு காயம், விபத்து, நோய் தாக்குதல் போன்றவை ஏற்படும் பொழுது மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல இந்த வாகனம் ட்ரெய்லரில் வடிவமைக்கப்பட்டு இதில் மருத்துவ வசதி, குளிரூட்டப்பட்ட அறை, பாதுகாவலர் அறை போன்றவையும் வேறு ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பந்தயங்களுக்கு விலை உயர்ந்த குதிரைகளை அழைத்துச் செல்லவும் இது பயன்படுத்தப்படுகிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அந்தியூர் குருநாதசாமி கோயில் தேர் திருவிழாவில் குதிரை பந்தயம் நடத்தும் இடத்தில் போட்டித் திடலில் இந்த வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மனிதர்களுக்கு எப்படி அவசர ஊர்தியோ அதேபோல் குதிரைகளுக்கான அவசர ஊர்தி. பந்தய திடலில் ஏற்படும் விபத்துகளுக்கு உடனடி சிகிச்சை அளிக்க கால்நடை மருத்துவர் ஒருவரும் உதவியாளர் ஒருவரும் உள்ளார். இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு குதிரைகளை எப்படி ஊர்தியாக பயன்படுத்தினார் என்பதை கண்டு களியுங்கள்.